உட்கார், உட்காருமா. மருத்துவ நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு குறைவாக பெற்றோம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு குறைவாக பெற்றோம். நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் குறைவான வாக்கு பெற்றோம். இது உங்களுக்கு ஒன்றாக சிறிதாக இருக்கலாம், உங்களுக்கு ஒன்றாக இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் தூங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால் அவருடைய குடும்பத்துக்காக இல்லை, அவருடைய சொந்தக்காரருக்காக இல்லை, நமக்கும் சேர்த்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலந்தூர் தொகுதி ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு தான் பண்றதுக்கு அதுதான் இலக்கு. அந்த இலக்குக்கு நீங்கள் கண்டிப்பாக உழைக்க வேண்டும். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். நடந்து முடிந்த தேர்தலை விட எல்லாத்தையும் விட்டு இந்த தேர்தலை நம்ம ஜெயித்தே ஆக வேண்டும். இதற்கு கண்டிப்பாக உனக்கு தான் அந்த பேர் வரும். வட்ட செயலாளர் தான் அதிக ஓட்டு வாங்கினார் என்று பேர் வரும், வேற யாருக்கும் வராது. பகுதி செயலாளருக்கோ மாவட்ட செயலாளருக்கோ பேர் கிடையாது, உனக்கு தான் வரும். நேரடி அண்ணனுடைய பார்வையில நீ இருப்ப. அந்த வட்டத்துல யார் அதிக ஓட்டு வாங்கினது? அதனால நீ அந்த அந்த பொறுப்பை எடுத்து நீ தான் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நீ உணர்ந்து வேலை செஞ்சாதான் வருகின்ற தேர்தலில் நீ வேலை செய்ய முடியும். முதல் வாக்காளர் பட்டியலை செக் பண்ணணும், அதுல இருக்கிறவங்களை பார்க்கணும், பேர் இருக்கிற பார்க்கணும், ஓட்டு இருக்கிறவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க பம்பரமாக சுற்றி வேலை செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இதுல செஞ்சாதான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். காரணம் என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்கு உறுதியை கொடுத்து இன்றைக்கு அதை நிறைவேற்ற முடியாத ஒரு அரசாங்கமாக விளங்கி கொண்டிருக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான். இது வரைக்கும் அறுபது வருஷம் அறுபத்தஞ்சு வருஷம் அரசியல் ரீதியாக இது போன்ற ஒரு ஆட்சி இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அவ்வளவு மோசமான ஆட்சி. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து, எங்கு பார்த்தாலும் அராஜகம், நில மோசடி, இது போன்ற வேலையெல்லாம் வட்ட கழக செயலாளர் திமுக இருக்கிறவங்க இறங்கிட்டாங்க, கவுன்சிலர் இறங்கிட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இறங்கிட்டாங்க, அமைச்சர்கள் இறங்கிட்டாங்க. அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரமாட்டேன்னு இருந்தாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்துதான் அடுத்த வாட்டி வரமாட்டேன்னு சொல்லி இப்ப எல்லாத்தையும் சுருட்டுறாங்க. இதுக்காக முதலமைச்சர் கஜானா கடை வாங்கி திவாலாக்கி வச்சுட்டாரு. இந்த தொகுதியை மொத்தம் நாசப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் மக்களிடத்தில் எடுத்து பேச வேண்டும். நமக்கு பேசுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. நீங்க அதையெல்லாம் எடுத்து சொல்லி மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கிறது. என்ன காரணம் என்றால் கடந்த மாதம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அண்ணன் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார் கோயம்புத்தூர்ல. மிகப்பெரிய எழுச்சி, ஒரு மிகப்பெரிய அதிமுக ஆட்சிக்கு வந்துன்றது நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம முதல் கட்டம், ரெண்டாவது கட்டமும் இப்ப வந்து கன்னியாகுமரி, அங்க திருநெல்வேலி அந்த சைட்லாம் போயிட்டாங்க. அந்த சைடும் மாநில அம்மா பேரவை துணை செயலர் கோயிலம்பாக்கம் அம்மாவுடைய ஆட்சி வரும் என்று அண்ணன் தலைமையில் ஏற்று ஆட்சி அதிமுக தான் வரும்னு சொல்லி எங்கு பார்த்தாலும் பேச்சு. எல்லாரும் விட்டுட்டு கூட்டம் நடத்தணும் அப்படின்லாம் நினைக்க கூடாது. எல்லாரையும் கூப்பிடுங்க. எல்லாம் வந்து நம்ம கட்சிக்கு தான் வந்து வேலை செய்ய போறாங்க. மாற்று கட்சியிலேருந்து வந்தாவே நம்ம எடுத்து கூட வச்சு வேலை செய்யறோம். நம்ம அதிமுக ஏதாவது பேசியிருப்பாங்க, அதையெல்லாம் மறந்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் தலைமையில நடக்கணும்.
எடப்பாடி அவர்கள் சோழிங்கநல்லூர் தொகுதியிலே தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட நிகழ்ச்சிக்கு மேற்கொள்ள இருக்கிற நிகழ்ச்சிக்கு நீங்கள்லாம் சிறப்பான கலந்து கொண்டு நல்லதொரு எழுச்சியான வரவேற்பை வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி கந்தன் சாவடி அருள்மிகு காளியம்மன் கோயில் அருகிலே இந்த பரப்புரை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு
பின்னாடி வந்தால் நல்லா இருக்கும்ல?
இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
வேண்டாமா?
தினம் தினம் நாம் தொலைக்காட்சியை பார்க்கின்றோம். அன்றாடம் அவர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் தொடர்பான செய்திகளையும் படங்களை எல்லாம் நாம் செய்தித்தாள்களும் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர் கலந்து கொள்கின்ற பங்கேற்கின்ற நிகழ்ச்சிகள், ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது என்று சொன்னால் அடுத்த நிகழ்ச்சி அதை விட, அதற்கு அடுத்த நிகழ்ச்சி அதற்கு முந்தையதை விட ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு அமைகின்ற வேளை இந்த நிகழ்ச்சி சிறப்பானதாக அமைந்து கொண்டிருக்கின்றது.
ஸ்னாப் எடுத்து
அந்த வகையிலே இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளிலே முதன் முதலாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் தேர்தல் பரப்புரை மேற்கொள்கின்ற முதல் தொகுதியா தொகுதியாக சோளிங்கர் சட்டப்பேரவை தொகுதி விளங்க இருக்கின்றது.
ஓகே, ரெண்டு நிமிஷம் இல்லை, பார்த்து பார்த்து ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்.
ஆகவேதான் இந்த பதினெட்டு தொகுதிகளுக்கும் எடுத்துக்காட்டாக இந்த தொகுதி விளங்குவதற்காகவும் தமிழ்நாட்டில் உள்ள
ட்ரைபாட் எவ்வளோண்ணா?
மற்ற இடங்களில் அண்ணன் பிரச்சார பயணம் மேற்கொண்ட நேரத்திலே அவருக்கு அளித்த அந்த எழுச்சி வரவேற்பை காட்டிலும் சென்னை புறநகர் மாவட்டம் முதன்மையான இடத்தை பெற்றது என்கின்ற வகையிலேயும் உங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்று இங்கே கேட்டுக்கொள்கிறேன்.
மூணு ரூபா, மூணாயிரம் ரூபா.
இன்றைக்கு கடந்த காலங்களில் பார்த்தோமானால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கழக நிகழ்ச்சிகளுக்கு ஆர்ப்பாட்டங்களுக்கு நிர்வாகிகளும் செயல்களையும் திரட்டி சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் வட்டக்கழக செயலாளர் சொல்லிவிட்டால் போதும்.
அவர் ஏற்பாடு செய்து கொண்டு வரார்கள். கடந்த காலங்களில் ஒரு வட்டத்திற்கு இருபது பூத் இருக்கும். அந்த வட்டச்செயலாளர் இருபது பூத்துக்கும் சென்று தோராயமாக ஒரு இருபது பேர் ஐம்பது பேர் சேர்த்தாலே போதும், முடியாது. இன்றைக்கு அப்படி அல்ல. ஒவ்வொரு வட்டமும் பத்து பாகங்களை கொண்டதாக இன்றைக்கு பிரிக்கப்பட்டு பணிகள் சிறப்பாக. இந்த பாகங்கள் எப்படி அமைக்கப்பட்டது என்பது நன்றாகவே தெரியும். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதம் முன்பாக பல முறை சந்தித்து இப்படியெல்லாம் இந்த கிளை இருக்க வேண்டும், கிளைகளுக்கு நிர்வாகம் இப்படி இருக்க வேண்டும் என்று பல்வேறு வழி வழியும் உங்களுக்கு சொல்லிவிட்டோம். ஒன்று பேர் நியமிக்கணும், தலைவர் ஒன்று, செயலாளர் ஒன்று, பொருளாளர் ஒன்று, ரெண்டு துணைத் தலைவர்கள், ரெண்டு துணை செயலாளர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வட்டம் நூற்றி அறுபது மேற்கு பாகக்கலை செயலாளர்கள் ஒரு பத்து நிமிஷம் பொறுமையாக முடிச்சிடுறேன். பாகமன் இருநூத்தி இருபத்தஞ்சு வி.